தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் ஆட்சியில் தடை செய்ய வேண்டிய பொருட்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் ஆட்சியில் தடை செய்ய வேண்டிய பொருட்கள். பொதுவாக தற்பொழுது விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இயந்திரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் வணிகத்தை லாப நோக்கத்தில் சம்பாதிப்பதற்காக சில தவறான செயல்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக பாக்கெட் பால், பாக்கெட்டு தயிர், ஜீனி, இந்த மூன்று பொருட்களும் பாக்கெட்ல விற்கப்படுகின்றன, சுத்திகரிக்கப்பட்டு விற்கப்படுகின்றன. இதுல வந்து வெள்ளை நிறத்தில், தூய்மையான வெள்ளை நிறத்தை மாற்றுவதற்காக ரசாயனம் கலக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த மூன்று பொருட்கள், பாக்கெட் பால், பாக்கெட் தயிர், ஜீனி, இவற்றை நாம் பயன்படுத்துவதால் ஞாபக சக்தியானது குறைந்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. இந்த பாக்கெட் பால், ஜீனி, பாக்கெட் தயிர், இந்த மூணை பயன்படுத்துவதால் ஞாபக சக்தி குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக மினரல் வாட்டர், இருக்கிற சத்துக்களை பூரா வந்து உறிஞ்சி தூர போட்டுட்டு சக்கையா வெறும் தண்ணியை மட்டும் விற்கிறாங்க. அதனால இந்த மினரல் வாட்டர் அப்படிங்கிற பேரில் விற்கப்படுகிற சத்துக்கள் குறைந்த இந்த தண்ணீர் தடை விதிக்கப்படணும். ஏன்னா இன்னைக்கு நிலத்தை உறிஞ்சி விற்கிறாங்க, வியாபாரம் ஆயிருச்சு. அதனால நாம் தமிழர் ஆட்சியில இலவசமாக குடிநீர் தரணும், சத்து நிறைந்த குடிநீர் தரணும். அடுத்ததாக இந்த நாம் தமிழர் ஆட்சியில வந்து பட்டை தீட்டப்பட்ட அரிசி விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும். பட்டை தீட்டப்பட்ட அரிசி விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும். உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய குளிர்பானங்கள் விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும். இயற்கை பானம் இளநீர் பருகும்படி அறிவுறுத்த வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுக்கடைகள் மூடப்படணும். இந்த கஞ்சா விற்பனை, மது பொருட்கள் விற்பது வந்து போதைப் பொருட்கள் விற்பதற்கு தடை விதிக்கணும். இந்த பான் மசாலா, குட்கா, இந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்கிறாங்க. இதை வந்து முழுமையாக தடை விதிக்க வேண்டும். காவல்துறையை பயன்படுத்தி முழுமையாக தடை விதிக்க வேண்டும். ஆக இந்த முக்கியமான பொருட்கள், இந்த பாக்கெட் பால், இந்த பாக்கெட் தயிர், ஜீனி, குளிர்பானங்கள் இவற்றுக்கு தடை விதிக்க வேண்டும். அது போக ஒரு முக்கியமான விஷயம் மைதா. இந்த வந்து கோதுமை மாவை வந்து தூய்மையா வெள்ளையாக்கி அதுதான் மைதான் விற்கிறாங்க. இந்த கோதுமை மாவை தூய்மையாக மாற்றுவதற்காக சில்வர் நைட்ரேட் என்ற ஒரு ரசாயன பொருள் கலக்கப்படுகிறது. இந்த சில்வர் நைட்ரேட் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெள்ளை முடியை கருப்பு நிறமாக மாற்றுவதற்காக அந்த ஹேர் டை பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடர்ல மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஹேர் டை பவுடரே வந்து கேன்சரை உருவாக்கக்கூடியதுன்றாங்க. அந்த சில்வர் நைட்ரேட் அப்படிங்கிற அந்த பவுடரை ரசாயனத்தை அளவா பயன்படுத்துறதுனால வெள்ளை நிறமா மாற்றப்படுது. அந்த மைதால இருந்து தான் வந்து பிஸ்கட் தயாரிக்கிறாங்க, புரோட்டா தயாரிக்கிறாங்க, போலி தயாரிக்கிறாங்க. ஆக உணவுப் பொருட்கள் தயாரிப்பதற்கு மைதா பயன்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு தெலுங்கானா, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா புரோட்டாவுக்கே தடை இருக்கு அந்த மாநிலங்கள்ல. அதே மாதிரி இங்கேயும் அந்த மைதாவை பயன்படுத்தி தயாரிக்கப்படக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் தடை விதிக்கணும். பிஸ்கட்டு, போலி, புரோட்டா தடை விதிக்க வேண்டும். மைதாவுக்கு தடை விதிக்கணும். உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு தடை விதிக்கணும். போதைப் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் இவற்றை எதிர்பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சி விரைவில் மலரும் என நம்புகிறோம். மேற்கண்ட பொருட்களுக்கு தடை விதிக்கப்படும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.